நண்பர்களுக்கு வணக்கம். அனைவரும் நலமாக இருக்க எல்லாமல்ல இறைவனை வேண்டிக் கொள்கின்றேன். எனது ஜோதிட ஆசானும் எனது தந்தையுமாகிய கோவில்பட்டி திரு கே சங்கரன்பிள்ளை அவர்களையும் ஜோதிட மாமேதை ஜோதிட கலையரசு ஐயா ஆதித்ய குருஜி அவர்களையும் வணங்கிக் கொண்டு இப்போது தமிழ் திரையுலகில் உச்ச நட்சத்திரங்களில் ஒருவராக திகழும் திரு அஜித்குமார் அவர்களின் ஜாதகம் இணையத்திலிருந்து எடுக்கப்பட்டு ஆய்வு செய்து உங்களிடம் பகிர்ந்து கொள்கின்றேன். திரு அஜித்குமார் அவர்கள் திரை உலகில் திரையுலகில் வருவதற்கு முன்பு ஆட்டோமொபைல் மெக்கானிசம் படித்தவர் என்பதும் டெக்ஸ்டைல் தொழில் நடத்தியவர் என்பதும் தகவல்கள் உள்ளன. அதன் பிறகு தமிழ் சினிமாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் நுழைந்து தனது அபார திறமையாலும் தன்னம்பிக்கையாலும் உச்ச நட்சத்திரமாக திகழ்பவர். எம்ஜிஆர், சிவாஜி, அதன்பின் ரஜினி, கமல், அதற்கடுத்து விஜய், அஜித் என்று ரசிகர்களால் ஒரு நடிகருக்கு இணையாக இன்னொரு நடிகரை ஒப்பிட்டுச் சொல்வதும் வழக்கத்தில் உள்ளது. இப்படியாக போட்டி நிறைந்த சினிமா உலகில் தனக்கென ஒரு இடத்தை தக்க வைத்து கொண்டுள்ளார். அது மட்டுமில்லாமல் கார் ரேஸ், பைக் ரேஸ் மிக கார் ரேஸ் பைக் ரேஸ்களிலும் மிக ஆர்வமாக கலந்து கொள்பவர். மிகவும் துணிச்சலான சாகசங்களை செய்து காட்டுபவர். இதற்கெல்லாம் அவரது ஜாதகத்தில் உள்ள கிரகங்கள் எவ்வாறு அமைந்திருக்கின்றன என்பதை பார்ப்போம். திரு அஜித்குமார் அவர்கள் ஒன்று ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு ஆந்திர தலைநகர் ஹைதராபாத்தில் பிறந்திருக்கின்றார். அவர் பிறந்த லக்கணம் சிலர் சிம்மம் என்றும் சிலர் கடகம் என்றும் குறிப்பிட்டு பலன் சொல்லி இருக்கின்றார்கள். இதில் எதை எடுத்துக்கொள்ள எடுத்துக்கொள்ளலாம் என்று ஆராய்ந்து பார்க்கும் பொழுது கடகம் லக்கணமே சரியானதாக இருக்கிறது தெரிகிறது. அவருடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவத்தை வைத்து பார்க்கும் பொழுது கடக லக்கணம் என்று வைத்துக் கொள்ளலாம் என்று தெரிய வருகிறது. அது மட்டுமல்லாமல் திரு அஜித்குமார் அவர்கள் முதல் முறையாக சினிமாவில் அறிமுகம் ஆனபோதே ஷூட்டிங் ஸ்பாட்டில் டைரக்டரும் நடிகருமாக இருந்த ஒருவர் ஜோதிடம் அறிந்தவராக இருந்திருக்கின்றார். அவர் அஜித் ஐயா அவர்களிடம் உங்கள் ஜாதகத்தை சொல்லுங்கள் என்று சொல்லி கணித்து பலன் பார்த்து சொல்லி இன்னும் இரண்டு மூன்று ஆண்டுகளில் பட தயாரிப்பாளர்கள் உங்கள் காட்டி கால் சீட்டிற்காக காத்திருப்பார்கள், அந்த அளவுக்கு நீங்கள் பிஸியான நடிகராகி விடுவீர்கள் என்று சொல்லியிருக்கின்றார். அவர் சொன்னது போலவே அவரது படங்கள் ஹிட்டாகின. தயாரிப்பாளர்கள் இவரது வீட்டிற்கு இவருக்கு வீட்டுக்கு சென்று கால் சீட்டிற்கு காத்திருக்கும் அளவிற்கு பிஸியான நடிகராக ஆகியிருக்கிறார். அந்த ஜோதிடமறிந்த டைரக்டர் ஒரு பேட்டியில் சொல்லும்போது அஜித் அவர்களுக்கு லக்கணத்தில் சந்திரன் கேது இருப்பதாக சொல்லியிருக்கின்றார். அதனால் எதிலும் நிதானமாக செயல்படுவார் என்று சொல்லியிருக்கின்றார். ஆகவே திரு அஜித் குமார் அவர்கள் கடக லக்கணத்தில் பிறந்தவர் என்பது தெளிவாக தெரிய வருகின்றது. லக்கணம் கடகம், லக்கணத்தில் சந்திரன் கேது. சந்திரன் வளர்பிறை சந்திரனாகி ஆட்சியாக உள்ளார். சந்திரன் ஐந்து டிகிரியிலும் கேது இருபத்தாறு டிகிரியிலும் இருப்பதால் கேதுவினால் சந்திரன் பாதிக்கப்படவில்லை. ஐந்தில் வியாழன் வக்கரமாகி நின்று பத்து டிகிரியில் நின்று லக்கணமும் ராசியுமாகிய கடகத்தை ஒன்பதாம் பார்வையாக பார்த்து லக்கணத்தையும் லக்னாதிபதியும் கேதுவையும் சுபத்துவப்படுத்துகின்றார். ஏழில் மகரத்தில் செவ்வாய் ஐந்து டிகிரியில் இருக்கின்றார். செவ்வாயும் சந்திரனும் சமசப்தம பார்வையாக ஒரே டிகிரியில் பார்த்து கொள்கின்றார்கள். இதில் விசேஷமான அம்சம் என்னவென்றால் கடக லக்கணத்திற்கு ராஜ யோகாதிபதியாகிய செவ்வாய் லக்னாதிபதியாக வளர்பிறை சந்திரன் ஆட்சியாக இருந்து உச்சி செவ்வாயை பார்த்து செவ்வாய் முக்கால் பங்கு பாவர் என்று கேள்விப்பட்டிருக்கின்றோம், சாஸ்திரங்களில் படித்திருக்கின்றோம். அந்த முக்கால் பங்கு பாவத்தை சந்திரன் சுபத்துவப்படுத்துகின்றார். சந்திரமங்கல யோகமும் உண்டாகின்றது. லக்கணத்திற்கு ஐந்து பத்துக்குடைய செவ்வாய் பார்வையும் ஆறு ஒன்பது கூடிய வியாழன் பார்வையும் கிடைப்பது சிறப்பான ஒரு அமைப்பாகும். அடுத்ததாக ஒன்பதாம் இடத்தில் சுக்கிரன் உச்சமாக இருக்க புதன் நீச்ச நிலையில் இருந்தாலும் நவாம்சத்திலும் அதே மீனத்தில் நின்று வர்க்கோத்தமம் அடைவதாலும் உச்ச சுக்கிரனுடன் இருப்பதாலும் நீசபங்கம் அடைகின்றார். இவர் சினிமா துறையில் பிரபலமாவதற்கு இந்த சுக்கிர புதன் சேர்க்கையே முக்கிய காரணமாகும். அடுத்ததாக பத்தில் இரண்டு கூடிய சூரியன் தனது உச்ச வீட்டில் இருக்கின்றார், திக்பலமாகவும் இருக்கின்றார். ஏழில் உள்ள உச்சி செவ்வாய் நாலாம் பார்வையாக பார்த்து சூரியனை மேலும் வலுப்படுத்துகின்றார். அடுத்ததாக சனி பதினோராம் இடத்தில் அப்போது உள்ளே நுழைந்து சைபர் புள்ளி இருபத்தி மூணு டிகிரியில் இருக்கின்றார். அதாவது ஒரு டிகிரி கூட தாண்டி வரவில்லை. ரிஷபத்தில் ரிஷபத்தின் ஆரம்ப முனையில் உள்ளார். வியாழன் பத்து டிகிரி வித்தியாசத்தில் வியாழனின் பார்வை சனிக்கு உள்ளது. சுக்கிரன் வீட்டில் அமர்ந்து வியாழனின் பார்வை பெற்ற சனி மிக சுபத்துவமாக நட்பு வீட்டில் இருக்கின்றார். லட்சத்தில் ஒருவருக்கு கோடியில் ஒருவருக்குத்தான் இந்த கிரக அமைப்பு இருக்கும். அதாவது லக்னாதிபதி வளர்பிறை சந்திரனாகி லக்னத்திலேயே ஆட்சியாக இருக்க வியாழனின் ஒன்பதாம் பார்வையில் லக்னம் ராசியும் உடனிணைந்த கேதுவும் சுபத்துவமாக இருக்கின்றார்கள். வியாழன் ஐந்தாம் இடத்தில் தனித்திருக்கிறார். தனித்திருந்த வியாழன் கெடுதலை செய்வார் என்ற விதி இருந்தாலும் அவர் வக்கரமாக இருக்கின்றார். அவர் வக்கரமானால் நன்மையை மட்டுமே செய்வார் என்பதன்படி வியாழனும் நன்மை செய்யக்கூடிய அமைப்பில் இருக்கின்றார். வியாழன் ஆடு ஆறு கூடியவராகி லக்கணத்தை பார்ப்பதாலும் வாகனஸ்தானாதிபதியும் வாகன காரகனுமாகிய சுக்கிர தசை நடப்பதாலும் கார் ரேஸ், பைக் ரேஸ் போன்ற பந்தய போட்டிகளில் கலந்து கொள்கின்றார். இப்பொழுது சுக்கிர தசை சனி புத்தி நடப்பதால் சனி எட்டுக்கூடியவராகி ஆறுக்கூடிய வியாழன் பார்வையில் இருப்பதால் சில விபத்துக்கள் நடந்துள்ளன. அதை ஊடகங்கள் வாயிலாக அறிந்து கொள்கின்றோம். அடுத்து ஐந்து பத்துக்கு செவ் அதிபதியாகிய செவ்வாய் உச்சமாக இருந்து சந்திரனின் பார்வையில் இருப்பது சிறப்பு. ராகு இருபத்தெட்டு டிகிரிகள் செவ்வாய்க்கு இருபத்தி மூணு டிகிரி வித்தியாசத்தில் இருந்து செவ்வாய் பாதி செவ்வாயை பாதிக்காம உள் பாதிக்காமல் உள்ளார். மேலும் செவ்வாயுடன் இணைந்த ராகு சிறப்பான பலன்களை தர கடமைப்பட்டவர். குறிப்பிட்ட டிகிரிக்கு மேல் தள்ளி இருந்தால் ராகு நல்ல பலன்களை செய்வார். அடுத்ததாக ராகுவுக்கு வீடு கொடுத்த கிரகம் சனி தன் வீட்டிற்கு ஐந்தில் நட்பு வீட்டில் உச்ச சுக்கிரனுடைய வீட்டில் இருப்பது ராகுவிற்கும் செவ்வாய்க்கும் அதிக பலம் சேர்க்கும் ஒரு அமைப்பாகும். ஒன்பதில் சுக்கிரன் உச்சமாக இருந்து கூடவே புதனும் இருக்க வியாழன் ஐந்திலிருந்து, அதாவது லக்கணத்துக்கு ஐந்திலிருந்து ஐந்தாம் பார்வையாக சுபத்துவமாகி இருக்கிறார்கள். வியாழன் பார்க்க சுக்கிரனும் புதனும் சுபத்துவமாக இருக்கிறார்கள். சூரியன் பத்தாவது வீட்டில் உச்சபலத்தில் இருப்பது சிறப்பு. பதினொன்னில் சனி நட்பு வீட்டில் வியாழன் பார் இருப்பதும் சிறப்பு. இவ்வளவு சிறப்பு அம்சங்கள் உள்ள ஜாதகமாக திரு அஜித்குமார் அவர்கள் ஜாதகம் இருக்கின்றது. இவர் சினிமாவில் பிரபலமாவதற்கு லக்கணத்திற்கு ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்த சுக்கிரன் புதன் சேர்க்கை, அதுவும் வலுவான சூத்துவமான சேர்க்கை, துணிச்சலுக்கு காரகமான கிரகமான செவ்வாய் உச்சமாக இருப்பதும் ஒருவருக்கு புகழ் எனும் ஒளியை தரக்கூடிய சூரியன் உச்சமாக இருப்பதும், கலை, நடனம், நாட்டியம், நடிப்பு போன்ற மூணாம் வீட்டிற்கு அதிபதி தன் வீட்டுக்கு ஏழில் உச்ச சுக்கிரனுடன் சேர்ந்திருப்பதும் அவர் சினிமாவில் புகழின் உச்சியில் இருப்பதற்கு முக்கிய அமைப்பாக இருக்கின்றது. இந்த பாயிண்டுகளை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். இதை உங்களுக்கு பலன் சொல்வதற்கு உதவியாக இருக்கும். வேறு ஜாதகர்கள் இவரைப் போல எல்லா நிலைகளிலும் சிறப்பாக கிரக அமைப்பை கொண்டிராவிட்டாலும் கூட ஒரு சில அமைப்புகளை வைத்து அவர் எந்த அளவிற்கு கலைத்துறையில் ஜெயிப்பார் என்று கூறிவிட முடியும். அடுத்ததாக திரு அஜித்குமார் அவர்கள் காதல் திருமணம், கலப்பு திருமணம் செய்வார் என்பது அனைவருக்கும் தெரிந்த விஷயம். அதற்கு ஜாதகத்தில் அமைப்பு காரணம் என்று பார்ப்போம். காதல் எண்ணங்களை உருவாக்கும் ஐந்து கூடிய செவ்வாய் கலத்திரஸ்தானமாகிய ஏழாம் வீட்டில் இருப்பதும், ஏழு கூடிய சனி ஐந்தாம் வீட்டை பார்ப்பதும் காதல் திருமணத்திற்கு காரணமாக அமைகின்றது. ஏழில் ராகு இருப்பதால் அந்நிய மதம், அந்நிய மொழியைச் சேர்ந்த பெண்ணை திருமணம் செய்யக்கூடிய அமைப்பு என்பது தெரிகிறது. இவருக்கு முதல் குழந்தை பெண் குழந்தையும் இரண்டாவது ஆண் குழந்தையும் இருப்பதை ஊடகங்கள் வாயிலாக அறிகின்றோம். புத்திரஸ்தானமான ஐந்து கூடிய செவ்வாய் ராகுவுடன் இணைந்து பெண் கிரகமான சந்திரனின் பார்வையில் இருப்பதால் முதல் குழந்தை பெண் குழந்தையாகவும், ஐந்தாம் இடத்தில் வியாழன் இருப்பதால் இரண்டாவது ஆண் குழந்தையாகவும் அமைந்திருக்கின்றது. ஐந்தில் வியாழன் வக்கிரமாக இருப்பதால் காரகோ பாவனாசி என்ற புத்திரதோஷம் இல்லை. அடுத்ததாக அஜித்குமார் அவர்களுக்கு அரசியல் ஆர்வம் உண்டா என்று பார்க்கும் பொழுது, முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் இருக்கும் பொழுதே அரசியலுக்கு வருமாறு அழைத்ததாகவும் கட்சியில் முக்கிய பதவி தருவதாகவும் சொன்னதாகவும், அதற்கு திரு அஜித்குமார் அவர்கள் எனக்கு அரசியல் வேண்டாம், சினிமாவே போதும் என்று சொல்லிவிட்டதாகவும் செய்திகள் இருக்கின்றன. இதை வைத்து பார்க்கும்போது அவருக்கு ஆர்வம் அவர் அவருக்கு அரசியல் ஆர்வம் இல்லை என்றே தெரிகிறது. அதற்கு காரணம் என்னவென்று ஜாதக ரீதியாக பார்த்தால், லக்னாதிபதி ராசி அதிபதியோடோ லக்னாதிபதியோடோ ராசி அதிபதியோடோ சூரியன் தொடர்பு இல்லை. ராகு செவ்வாயின் தொடர்பு மட்டும் இருக்கிறது. அதனால் அவருக்கு அரசியல் ஆர்வம் இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் சூரிய தசை என்று வரும்பொழுது தசாநாதனை தசாநாதனே வாழ்க்கை சம்பவத்தை தீர்மானிக்கிறார் என்பதாலும், சூரியன் லக்கணத்திற்கு பத்தில் உச்சமாகவும் திக்பலத்துடனும் இருப்பதாலும், இன்னொரு ராஜகிரகமான செவ்வாய் பார்வையில் இருப்பதாலும், சூரிய திசை செவ்வாய் புத்தியில் இவர் அரசியலில் முக்கியமான ஒரு உயர்ந்த சாதனையை செய்வார். அரசியல் புகழ் அரசியலில் புகழ் அடைவார். சூரிய தசை ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னில் ஆரம்பமாகின்றது. அதன் பின் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டிலிருந்து அரசியலில் செல்வாக்கு அதிகரிக்கும். அதற்கு முன்னதாக சுக்கிர திசை புதன் புத்தியிலேயே அவரில் அரசியல் அரசியலில் காது பறித்து விடுவார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழிலிருந்து சுக்கிரதசை புதன் புத்தி ஆரம்பம். அதன் பின் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் அவரது அரசியல் பிரவேசம் தொடங்கும். ஏனென்றால் நான் ஒவ்வொரு பதிவிலும் சொல்லி வருகின்றது என்னவென்றால், ஒரு கிரகம் நவாம்சத்தில் எந்த வீட்டில் இருக்கின்றதோ அந்த கிரகத்தின் தசாபுத்தியில் அந்த கிரகம் இயங்கும் என்பதை சொல்லியிருக்கின்றேன். இந்த ஜாதகத்தில் ராசியில் பத்தாம் இடத்தில் இருக்கின்ற சூரியன் அம்சத்தில் புதனுடைய வீட்டில் இருக்கின்றார். அம்சத்தில் புதனுடைய வீட்டில் இருக்கின்றார். ஆகவே சூரியனின் இயக்கம் இருக்கும் பொழுது, அதாவது புதன் புத்தியில் அரசியல் இறங்குவார். படிப்படியாக முன்னேறி மக்கள் செல்வாக்கை பெற்று மக்களுக்கு தொண்டு செய்து பொதுமக்களின் அபிமானத்தை பெற்று சூரிய தசையில் அரசியலில் மிக உயர்நிலையை அடைவார் என்பது ராஜயோக கிரகங்கள் அமர்ந்திருக்கின்ற இடத்தை பொறுத்தும் பலத்தை பொறுத்தும் சுபத்துவத்தின் அடிப்படையிலும் தெரிய வந்து தெரிய வருகின்றது. எந்தெந்த கிரகம் எந்தெந்த வகையில் வலுப்பெற்று இருக்கிறது என்பதை ஆரம் ஆரம்பத்திலேயே சொல்லிவிட்டேன். இத்துடன் திரு அஜித்குமார் அவர்களின் ஜாதக ஆய்வை நிறைவு செய்து மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அனைவரும் நலமாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.